ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கட்லா மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், ஜீரகம், தக்காளி அதை குறை குறைண்டு அரைச்சி வச்சுக்கலாம். புளி கரைச்சலை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். வணக்கிறதுக்கு தனியாகவும் அரைக்கிறதுக்கு தனியாகவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடலெண்ணெய் மூணுமே ஊற்றிருக்கோம்.
இதில் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய், வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வணக்கியிருக்கோம். வேகட்டும், பொன்னிறமாக ஆகும்.
இது கூட நம்ம மிளகாத்தூள் 20 கிராம், நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார் தூள் 5 கிராம், நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் 40 கிராம். மல்லித்தூள் எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும் குழம்பு, திக்னஸாகவும் இருக்கும். இப்படி ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த கிராமத்து ஸ்டைல், தளவாய்ப்பட்டினம், பழனி அந்த சைடெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் மேஷ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம் அதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் குறை குறைண்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது கூட புளி கரைச்சலை வந்து நம்ம கரைச்சிட்டு அது கூட ஆட் பண்ணி கலந்து வச்சுருக்கோம். இது அவ்வளோதான். அதை நம்ம அந்த மசாலா தண்ணியை அதில் ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூளை போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஊற்றியாச்சு. ஊற்றி விட்டு நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் புளிக்குழம்பு குப்பி எவ்வளோ போட்டாலும் பத்தாது, நல்லா கைப்பிடி அளவு போட்டுக்குங்க.
நல்லா கொதிக்குது, மீனை போடுவோம்.
நல்லா கொதிக்குது. நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீன் கழுவி வச்சுக்கிற மீனை போட்டு இறக்கலாம். மீனை போட்டு நம்ம தேங்காய் ஒரு அரைச்சி வச்சுருக்கோம், ஒரு முழு காயை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சா போதும். ஒரு மணி நேரம் சிம்மிலே வச்சு கொதிக்க வைக்கலாம். மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம சிம்மில் தான் வச்சு கொதிக்க வைக்கணும், இல்லாட்டி மீனெல்லாம் கரைஞ்சிரும்.
குழம்பு ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு ரெடி.
இப்போ கட்லா மீனுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸில் என்னென்னு பார்த்துக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம், மைதா மாவு லைட்டாக, கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம், லெமனு, நல்லெண்ணெய், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இல்லை எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நல்லா தோசை தவாவில் பொரித்தாலும் சரி, இப்படி நான்ஸ்டிக் தவாவில் பொரித்தாலும்.